Hi friends, welcome to Suja Creations. இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஐம்பொன் earrings and one gram gold forming earrings எல்லாமே மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ரேட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்றைக்கி இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த டைட்டானிக் இயரிங்ஸ். இந்த இயரிங்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி ஃப்ரீ கிஃப்டாக வேணால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், லைக் பண்ணியிருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிவிட்டு நல்லா தான் கமெண்ட் பண்ணியிருக்கணும். யார் வேணாலுமே கமெண்ட் பண்ணலாம், ஏன்னா ஒரு சார்ஜஸ்மே கிடையாது. இது எதுக்காக கொடுக்குறோன்னா மெயினாக நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கணும். அண்ட் இன்றைக்கி கொடுக்க போகிற எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ஆஃபர் ப்ரைஸில் வரப்போகுது. இந்த இயரிங்ஸை நீங்கள் வாங்கணுன்னாலுமே கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கணும். டெய்லி ஒரு ஒரு ஆள் சூஸ் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டு கொடுத்துருவோம். அண்ட் நம்மக்கிட்ட வெப்சைட் இருக்குது. டேரெக்டாக வெப்சைட்டில் போய் உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சேனல் நேம் Suja Creations. என்ன ப்ராடக்ட் வேணுமோ இந்த சேனல் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லையுமே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபோன் கால்ஸ் பண்ணுறதா இருந்தால் ten to six o'clock வரைக்கும் ஃபோன் பண்ணிங்கன்னா போதும். ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு same day dispatch, two or three டேஸில் கொரியர் வந்துடும். இண்டிவிஜுவல் ட்ராக்கிங் சென்ட் பண்ணி விட்டுருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். கேஷ் ஆன் டெலிவரிக்கு நூறுரூபா கண்டிப்பாக எக்ஸ்ட்ராவும் நூறுரூபா பே பண்ணால் மட்டும்தான் கொரியர் அனுப்பிச்சி விடுவோம். மினிமம் டென் டேஸ் ஆகும் கேஷ் ஆன் டெலிவரியில் ஆர்டர் பண்ணிங்கன்னா. தமிழ்நாட்டுக்குள்ளார மட்டும் free shipping, other states eighty rupees ஆகும். அண்ட் இன்றைக்கி போடுற இயரிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறுரூபா இரநூறுபா இந்த மாதிரி ரேஞ்சில் தான் வரப்போகுது. ஸோ இதுக்கு நூறுரூபா எக்ஸ்ட்ரா பே பண்ணி சிஓடி ஆர்டர் வேணும்னு கேட்காதீங்க. மோஸ்ட்லி இன்றைக்கான இயரிங்ஸ்க்கு எதுவுமே சிஓடி கிடையாது. உங்களுக்கு ட்ரஸ்ட் இருந்ததுன்னா நம்பி நூறுரூபாயோ இரநூறுபாயோ பே பண்ணி இந்த ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொடுக்குறோம். ஸோ இதுக்காக நீங்கள் நூறுரூபா எக்ஸ்ட்ரா பே பண்ண தேவையில்லை. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ரீஸ்டாக்கிங் ஐட்டம் ஐம்பொன் இயரிங்ஸ். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி பீசஸ் கிட்ட சேம் டிசைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா இந்த டிசைன்ஸ் வந்து நிறைய நம்மக்கிட்ட போய்கிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. ரெட் அண்ட் ஒயிட் வச்சுருக்கிற இந்த ஸ்டட் இயரிங்ஸ் டூ தேர்ட்டி மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வருது. நீங்கள் மற்ற சேனலில் இதே ப்ரைஸ்க்கு பார்க்கலாம், பட் யாரும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க மாட்டாங்க. இதுக்கான கொரியர் சார்ஜஸ் எயிட்டி ருபீஸ் ஆகும். நம்ம இன்றைக்கி இதை ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். ஸோ வேணுன்றவங்க உடனே புக் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த செம்பருத்தி பூத்தோடுமே பார்த்தீங்கன்னா ரீஸ்டாக்கிங் ஐட்டம்ஸ் ஐம்பொன் இயரிங்ஸ். அண்ட் இந்த ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன் தோடுன்ட்டு போட்டிருப்போம். அண்ட் உள்ளார பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னுன்னு போட்டிருக்கீங்க, வேறு வேறு காமிக்கிறீங்கன்னு சில பேர் வந்து அதை பற்றி தெரியாமல் கேட்பாங்க. அது வந்து ஒரு யூடியூப்கான கீவேர்ட்ஸ் தான். உள்ளார எல்லாமே என்ன ப்ராடக்ட்டு என்ன தன்மை அப்படின்றத தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஐம்பொன்னில் செம்பருத்தி பூத்தோடு. இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா டூ டபுள் நைன்.
ஒரு பேர் ரேட்டு இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். மல்டி கலர் இருக்குது, ரூபி ஒயிட் இருக்குது, எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். அண்ட் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன்ஸ் வச்சுருக்க மாதிரி ஒரு மூணு ஸ்டோன் வச்சுருக்க ஸ்டெட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பீட்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. பேக்கில் ஸ்க்ரூ டைப் மாடல். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நூறுரூபா மட்டும்தான். Just hundred rupees plus courier charges வரும். ஃபிஃப்டி ருபீஸ் ஷிப்பிங் வரும். அந்த ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ண வேணாமா. இந்த இயரிங்ஸ் இன்றைக்கி போட்டிருக்கிற எந்த இயரிங்ஸ் கூடவாது நீங்கள் இந்த இயரிங்ஸை சேர்த்து வாங்கிக்கலாம். ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும். அண்ட் இந்த டைட்டானிக் இயரிங்ஸுமே பார்த்திங்கன்னா சேம் அதே ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே கொடுக்குறோம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நூறுரூபா மட்டும்தான். நீங்கள் இதை தனியாக வாங்குறதா இருந்தால் hundred rupees plus shipping charges போட்டிருப்போம். ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் சொன்னீங்க அப்படின்ட்டு நான் ஒரு சில பேர் கேட்பாங்க. வீடியோவை தெளிவாக பார்த்துக்கோங்க. தனியாக இந்த இயரிங்ஸ் மட்டும் வாங்குறதா இருந்தால் நூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். அடுத்து இந்த பீகாக் டிசைனில் இருக்கிற இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா பேக்கில் screw type model, multi colour stones வச்சு வந்திருக்கு. கொஞ்சம் பெரியவங்க போடுற மாதிரியான சைஸு. இதுவுமே இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான், ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ் வரும். அண்ட் இப்போ நம்ம பார்க்க போகிற இயரிங்ஸ் எல்லாமே ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வந்திருக்கிற இயரிங்ஸ். இது எல்லாமே ரீஸ்டாக்கிங் ஐட்டம்ஸ். ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருந்தது. ஒரு ஒன் வீக் உள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி பீசஸ் கிட்ட சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. மறுபடியுமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா two double nine free shipping ஆஃபரில் வந்துடும். இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும். நெக்ஸ்ட்டு இந்த இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வளைய மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வளைய இயரிங்ஸ் நம்மக்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேர்ட் வச்ச மாதிரி வந்திருக்கு. ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங், அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்குமே. இந்த வளையம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ருபி சைஸில், ஒன் ருபி காயின் சைஸில் இருக்கும் இந்த வளையத்தோட சைஸ். இதுவுமே பார்த்திங்கன்னா ஃபார்மிங்கில் கொடுத்துருக்கோம். நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வந்துடும். அண்ட் நெக்ஸ்ட்டு ஒரு ஃபார்மிங் இயரிங்ஸ், பீகாக் டிசைனில் இருக்கிற ஃபார்மிங் இயரிங்ஸ் பார்க்கறதுக்குமே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா one double nine free shipping. Mostly இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டிக்குள்ளார மட்டும்தான் எல்லா இயரிங்ஸுமே போடுறோம். அதில் ஒன்று மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ரேஞ்சில் வரும். ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ். அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிட்ஸு, அடல்ட்ஸு யார் வேணாலுமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஐட்டம்ஸ் தான் போட்டிருக்கோம். நிறைய பேர் கிட்ஸ் இயரிங்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்ருக்கட்டுமே one gram gold forming earrings. இதோட ப்ரைஸு நூற்றி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்.
இதே மாதிரி ஒரு மூணு இயரிங்ஸ் வந்து கோம்போ போட்டிருந்தோம். நேற்று ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருந்தோம். நிறைய பேர் புக் பண்ணியிருந்தீங்க. இந்த இயரிங்ஸை நீங்கள் தனியாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இந்த ரேட் வரும். கோம்போவாக வாங்கும்போது ரொம்பவே ஆஃபர் ப்ரைஸில் வரும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கட்டுமே ஒரு பட்டர்ஃப்ளை டிசைன்ஸ். இதெல்லாமே பார்க்கறதுக்குமே க்யூட்டாக இருக்கும். குழந்தைங்க இதெல்லாம் விரும்பி போடுவாங்க. இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை இயரிங்ஸ் பார்த்திங்கன்னா ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வந்திருக்கு. ரொம்பவே லைட் வெயிட்டு. இதோட ப்ரைஸுமே ஒன் எயிட்டி ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வரும். அண்ட் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நார்மலாக உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஷாப்பில் அந்த மாதிரிலாம் கிடைக்காது. ஏன்னா இது நம்மளே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். இது எல்லாமே செலக்டடான டிசைன்ஸ். எல்லாமே குழந்தைங்களுக்கு என்ன மாதிரி பிடிக்கும் அப்படின்றத பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி நாங்களே ஓனாக பிளேட்டிங் போட்டு கொடுக்குறோம். ஷாப்பில் வைக்காமல் டைரெக்டாக ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம். அதனால தான் உங்களுக்கு ரொம்பவே ஆஃபர் ப்ரைஸில் வருது. நம்மக்கிட்ட வாங்கி சேல்ஸ் பண்ணணுன்னாலும் நிறைய பேர் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கும் அந்த ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணலாம். அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வரும். இதுவுமே one gram gold forming earrings ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த மூணு கோம்போவுமே தனித்தனியாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி கிட்ட வருது. அண்ட் இன்னைக்கான பெஸ்ட்டான ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா three double nine free shipping ஆஃபரில் வந்துடும். இந்த இயரிங்ஸ் நீங்கள் வாங்கினீங்கன்னா அப்படியே கிட்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான குவாலிட்டி. அண்ட் நெக்ஸ்ட் ஒரு பெரிய சைஸில் இருக்கிற one gram gold forming earrings போட்டிருக்கோம். வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூவான design, pink and green colour stones வச்சு வந்திருக்கு. விசிறி மாடல் தோடு மாதிரி ஒரு டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து just three thirty free shipping ஆஃபரில் வந்துடும். முந்நூற்றி முப்பது ரூபாய் என்னன்றவங்க புக் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஃபார்மிங் இயரிங்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு லாஸ்ட் வீக் போட்டிருந்தோம். மறுபடியுமே ரீஸ்டாக் பண்ணியாச்சு. ஒரு ஃபிஃப்டி பீசஸ் கிட்ட சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வந்துடும். இது ஏன்னா ஆல்ரெடி ஃபோர் டபுள் நைன் போட்டிருந்தோம். ஆஃபர் ப்ரைஸில் ஃபோர் ஃபிஃப்டி போட்டோம். நிறைய பேர் வாங்கினாங்க. மறுபடியுமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோம். சேம் அதே ஆஃபர் ப்ரைஸ்க்கே போட்டிருக்கிறோம். நானூற்றி ஐம்பது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும். இந்த ஒரு டிசைன் மட்டும் இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக ஃபுல் ஸ்டாக் வந்திருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சோல்ட் அவுட்டுன்னு சொல்லியிருந்தோம். வேணுன்றவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உடனே புக் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு இந்த ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் லோட்டஸ் இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான கலர்ஸில் வந்திருக்குது. இந்த இயரிங்ஸ்க்கான ப்ரைஸ் வந்து த்ரீ எயிட்டி ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வந்துடும். முந்நூற்றி எண்பது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். பார்க்கறதுக்குமே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ இன்னைக்கான ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற இயரிங்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்களும் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். பாய்.